பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து பிரீத்தி செஞ்சதெல்லாம் ஒன்று ஒன்றா ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. கோயிலில் அந்த ஃபேனை போட்டது, அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் போகும்போது எனக்கு அங்கே மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னது ஒவ்வொன்றையாக யோசித்து பார்த்துட்டே இருக்காங்க. பிரீத்தி வந்து பழைய மாதிரி சக்தி கிட்ட நெருங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு தான் அந்த வீட்டில் தங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து சக்தி கிட்ட எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சந்திரசேகர் வந்து செக்கப் போயிட்டு வராரு. அப்போ எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எல்லாமே சக்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, பேர பிள்ளைலாம் வருதுல, அதனால ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காரு, அவர் ரொம்ப யங்காக இருக்காருன்னு டாக்டரே சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பிரீத்தியை பார்த்து ஜாட மடையாக சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சண்முகம் சொல்கிறாரு, என்னடா நீ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. பொதுவாக தான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நழுவிக்கிறாரு. சீனில் பொன்னி வந்து பெட்டில் இருக்காங்க. அப்போ சக்தி வந்து ரூம்குள்ளே வராங்க. ஏக்கு பொன்னி உட்காந்துட்டே தூங்குற, படுத்து தூங்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் தூங்கலை, பிரீத்தி செஞ்சதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன். அவங்க வந்து நம்ம ரூம் கதவை தட்டி ராத்திரின்னு கூட பார்க்காம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி. அவன் உடனே இப்போ சக்தி சொல்கிறாங்க, பொன்னி அவள் வந்து மற்ற ஸ்டாஃப் மாதிரி கிடையாது, எல்லாமே கரெக்டாக இருப்பா பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர்கிட்ட நம்ம உண்மையை சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதோ சொல்ல வரல சொல்லு அப்படிங்கிற மாதிரி. பிரீத்தியை பற்றி ஆதாரம் எல்லாரும் திரட்டினதுக்கு அப்புறமா தான் நம்ம இவங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தவங்க வந்திருக்காங்க சந்திரசேகர் வீட்டுக்கு. அவங்க ஜாதகம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க அவங்க ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ சிவானி ஜாதகத்தை பார்த்து சொல்கிறாங்க, நீ நல்லா படிப்ப, நீ சயின்டிஸ்டாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சண்முகம் என்னோட ஜாதகத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பவானி வந்து ஏன் ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியும்.